Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்ஜிஆரை விட்டு பிரிந்த பிறகு சரோஜாதேவி நடித்த இருபத்தி ஏழு தமிழ் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆருடன் அதிக படங்களில் ஜோடி சேர்ந்து நடித்தவர் சரோஜாதேவி. எம்ஜிஆரும் சரோஜாதேவியும் கடைசியாக ஜோடி சேர்ந்து நடித்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்த அரச கட்டளை படமாகும். இந்த படத்திற்கு பிறகு சரோஜாதேவி நடித்த தமிழ் படங்களைத்தான் இப்பொழுது இந்த வீடியோவில் காணவிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் பணமா பாசமா, என் தம்பி தாமரை நெஞ்சம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதில் அன்பளிப்பு, தங்க மலர், அஞ்சல் பெட்டி ஐநூற்றி இருபது, ஐந்து லட்சம், குலவிளக்கு, ஓடும் நதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மாலதி, கண்மலர், சிநேகிதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றில் உயிர் தேனும்பாலும் அருணோதயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சக்தி லீலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் பத்து மாத பந்தம், ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி மகிமை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் எல்லை அம்மன். இதற்கு பிறகு வயதான வேடங்களில் நடிக்க ஆரம்பித்து விட்டார். பத்து வருட இடைவெளிக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் பூவுக்குள் பூகம்பம், தாய் மேல் ஆணை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதில் தர்மதேவன், பொன்மனச் செல்வன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஒரே தாய் ஒரே குலம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் பாரம்பரியம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஒன்ஸ் மோர், இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஆதவன். இந்த இருபத்தி ஏழு படங்களும் எம்ஜிஆரை விட்டு பிரிந்த பிறகு சரோஜாதேவி நடித்த படங்களாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வரை இளமையாக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுக்கு பின் மற்ற வேடங்களில் நடிக்க ஆரம்பித்தார். இவற்றில் ஒன்றிரண்டு படங்களை தவிர மற்ற படங்கள் அவ்வளவு சொல்லும்படியாக ஓடவில்லை, சுமாராகத்தான் ஓடியது. இதில் சிவாஜியுடன் என் தம்பி, அன்பளிப்பு, அஞ்சல் பெட்டி ஐநூற்றி இருபது, தேனும் பாலும், அருணோதயம், பாரம்பரியம், ஒன்ஸ் மோர் என ஏழு படங்களில் நடித்தார். சரிவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடத்தை சந்திக்கிறேன். நன்றி.